வணக்கம் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மிக நுணுக்கமாக நுண்ணியமாக நிர்ணயித்து மிக வலிமையுடன் நீங்கள் வாழ்வதற்கு 4 தூண்கள் தேவை. அந்த 4 தூண்கள் எவை? The self, உங்களை குறித்து நீங்கள் கொண்டிருக்கும் மதிப்பீடு. உங்களை குறித்து நீங்கள் என்ன மதிப்பீடு வைத்திருக்கிறீர்கள், எதை கொண்டு அந்த மதிப்பீடுகளை நீங்கள் முடிவு செய்வார்கள், அது வேறு விஷயம். ஆனால் உங்களை குறித்து நீங்கள், அதாவது இல்லாததை இருப்பது போல் காட்டுவது அல்ல, அந்த மாதிரி பெருமைகளை நான் சொல்லவில்லை. உங்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் மரியாதை, the self esteem, அதாவது the self, உங்களை எது உருவாக்குகிறது, உங்களை எது உருவாக்கி வைத்திருக்கிறது, என்ன திறமையினால் நீங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் எதனால் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். The self is the first pillar. அதுதான் முதல் பில்லர். இந்த முதல் பில்லரிலிருந்து தான் மற்ற 3 தூண்களும் வலுப்பெறும். இந்த முதல் பில்லர் the self. இரண்டாவது the story. The story எப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை, ஸ்டோரினா நீங்கள் கதை சொல்லுங்கன்னு அர்த்தம் அல்ல. The story about you, உங்களை நீங்கள் எப்படி மதித்தீர்கள், முதல். ரெண்டாவது தூண் இது, the story about you. நீங்கள் எதனால் உருவாகி வந்தீர்கள், உங்களுடைய வேல்யூ என்ன, உங்களை பற்றி நீங்கள் எவ்வளவு சிறப்பாக வெளிப்படுத்திக் கொள்கிறீர்கள், எத்தனை சிரமமான ஒரு சூழலிலும் அதை எவ்வாறு நீங்கள் கையாளுகிறீர்கள், நீங்கள் கையாண்ட விதம், அதற்கு உங்களுக்கு எங்கிருந்து அந்த சக்தி பெற்றது, எதை குறித்து நீங்கள் அதிகம் சிந்திக்கிறீர்கள், இதையெல்லாம் பற்றி நீங்கள் பேசும் பொழுது, ஸ்டோரியாக நீங்கள் உங்கள் கதையாக உங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சொல்லும் பொழுது அதிக பேர் உங்களால் வசீகரிக்கப்படுவார்கள். வசீகரம் என்றால் த கரிஸ்மேட்டிக், இவர் ஏதோ ஒன்றை சொல்கிறாரே. இதற்கு முதல் என்ன தேவை? செல்ஃப் எஸ்டீம், சுய மதிப்பீடு, சுய கௌரவம் தேவை. அதை வைத்து நீங்கள் உங்களை எப்படி வெளிக்கொள்கிறீர்கள், எக்ஸ்போசர், அது தேவை. அடுத்து த பிலாசபி. நீங்கள் விளையாட்டு வீரராக இருங்கள் அல்லது தொழிலதிபராக இருங்கள், யார் வேண்டுமானாலும் இருந்து கொள்ளுங்கள். ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள், தனிப்பட்ட தத்துவங்கள், அது ஷேக்ஸ்பியர் சொன்னது, அரிஸ்டாட்டில் சொன்னதெல்லாம் சொல்ல, உங்களுடைய தத்துவங்கள், தொழில் குறித்தோ விளையாட்டு குறித்தோ எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் உங்களுடைய தத்துவங்கள் உங்களை அடையாளப்படுத்தும். அந்த தத்துவங்கள் என்பது ஏன் தத்துவங்கள் அடையாளப்படுத்தும் என்று சொல்கிறேன்னா, அந்த தத்துவங்கள் உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய எக்ஸ்போசரையும் அதில் உள்ளடக்கி வரும். தத்துவங்கள் எப்பொழுதுமே 2 வரிகளில் இருக்கும், அல்லது மிஞ்சி போனால் 3-4 வரிகள் இருக்கும், பெரிய வரிகள் இருக்காது. காரணம், அந்த குறுகிய வரிகளுக்குள் பெரிய தத்துவத்தை சொல்லிவிடும் திறமை உங்களுக்கு இருக்குது என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். இது மூணாவது பில்லர், த பிலாசபி. நாலாவது the team, குழு. இது மிக முக்கியம். யாரை நீங்கள் உங்களோடு இணைத்துக் கொள்கிறீர்கள், யாரையெல்லாம் வைத்து நீங்கள் ஒரு குழு அமைக்கிறீர்கள், அந்த குழு என்னவெல்லாம் செய்ய தயாராக இருக்கிறது, எப்படி உங்களுடைய திறமைகளை அவர்கள் பிரதிபலிப்பார்கள், அல்லது நீங்கள் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை அடுத்தவர்களுக்கு ஒரு வேலையாக கடத்தி சென்று மிகப்பெரிய பலன்களை எப்படி கொடுப்பார்கள், இது அந்த டீமில் இருக்கு.
இந்த 4 பில்லர் சொல்லிட்டேன். இந்த 4 பில்லரும் எப்படி அமைத்து கொள்வதுன்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? அதை குறித்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோக்கள் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் தொடர்ந்து வந்து சேரும். நன்றி.